ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா இவன் மரத்தை ஃபோட்டோ எடுக்க நினச்சிட்டு இருக்கீங்களா? மர இந்த மரத்தை ஃபோட்டோ எடுக்கவும் ஒரு காரணம் இருக்குது. ரீசெண்டாக நீங்கள் இந்த மரத்தை பற்றி நீங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருப்பீங்க. இது என்ன மரம்னா வாகை மரம். மூணு நாளைக்கு முன்னாடி விஜய் சார் அவர்கள் அவருடைய கட்சி கொடியினை வெளியிட்டாங்க. அதில் ரெண்டு பக்கம் யானை காலை தூக்கிட்டு நிற்கும், மத்தியில் வாகைப்பூன்னு ஒரு வாகைப்பூ இருக்கும். அதனால தான் இந்த மரம் எனக்கும் வாகை மரம்னு தெரிய வந்தது. இதில் வாகைப்பூ இருக்குது. நம்ம வரும் வழியில் இந்த வாகை மரத்தை பார்த்தேன். சரி திடீர்னு வண்டியை நிறுத்திடணும்னு வண்டியை நிறுத்திட்டு இந்த வாகை மரத்தை அப்படியே ஒரு வீடியோ எடுக்கலான்னு வீடியோ எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த வாகை மரம் வந்து எனக்கு இந்த வாகை மரம்னே தெரியாது. இதுதான் காஞ்ச வாகைப்பூ. மேலே பூ வந்து ப அழுத்து கீழே விழுந்துருச்சு, அதாவது வாடி கீழே விழுந்துருச்சு. அந்த வாகை இப்படி தான் பக்கத்தில் போய் அதை பார்ப்போன்னு ஒரு தோட்டத்தில் இறங்கி அதோடய வாகை பூவை நான் வந்து ஒரு நாலஞ்சு வாகை பூ வந்து அதில் பறித்தேன். பறித்து அதை வெளியே கொண்டு வரேன். இந்த வாகைப்பூ வந்து வெற்றி வாகைப்பூன்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த வாகைப்பூ வந்து பறித்தாச்சு. அந்த பறிச்சுட்டு வெளியே வரேன். இந்த தோட்டத்தில் வந்து ஏறி விழுறதுக்கு உதவியாக இருந்தவர் இன்னும் அந்த கால் தெரியுது அந்த மனுஷன்தான். இவர் தான் இந்த தோட்டத்தோட கா திருடுறதுக்கு உறுதுணையாக இருந்தவர். இவர் பேர் கேன்னு தொடங்கும். இந்த வாகைப்பூ வந்து என்னென்னா, அந்த காலத்தில் வந்து அரசர்கள் வந்து ஒரு போருக்கு போவாங்க. அந்த போரில் அவங்க வென்றுட்டு திரும்பி வரும்போது இந்த வாகை பூவையும் வாகை இலையையும் சூடிட்டு வருவாங்களாம். இதற்கு காரணம் என்னென்னா, அவங்க அந்த போரில் வெற்றி பெற்றாங்கன்னு ஒரு அர்த்தம். இதுதான் அந்த வாகைப்பூ. நல்லா சூப்பராக அழகாக இருக்குது. இந்த வாகைப்பூ வந்து மருந்துக்காகவும் தேவைப்படுகிறது. சரி நம்ம போயிட்டு வாரோம், இந்த வாகைப்பூவை எடுத்துகிட்டு வருவோம்னு சொல்லி நாலஞ்சு வாகைப்பூவை பறித்து அப்படியே கொண்டு வந்தோம். சூப்பராக இருக்குது வாகைப்பூ. இதோட அர்த்தமே வெற்றி வாகையை சூடிக்கொண்டு அரசன் நாடு திரும்பினாள், அதுக்கு தான் அர்த்தம். ஓகே.